என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய ஆண்டில் உங்களை சந்திப்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்கு ஒரு நற்செய்தி. நமது திருச்சபையில், அதாவது POWER OF GOD CHURCH திருச்சபையிலே இந்த ஆண்டிற்கான விசேஷித்த கட்டுகள் உடைக்கும் உபவாச கூட்டம் உங்களுக்காக நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். இந்த கூட்டத்தில் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படி அன்பு சகோதரர் ஜான் பிரபாகரன் அவர்கள் வர இருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டம் உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய வருஷத்திலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களை அவர் செய்ய இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒருவேளை நம்பிக்கை இழந்த சூழ்நிலையிலே, வியாதியின் மத்தியிலே, கடன் தோல்வியின் மத்தியிலே, பலவிதமான மந்திர கட்டுகள், சூனிய கட்டுகள், இப்படிப்பட்ட பல கட்டோடு ஒருவேளை நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், உள்ளத்துக்குள்ளே சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த கூட்டம் உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே உங்களுக்கு முன்கூட்டியே இந்த தகவலை தெரிவிக்க இந்த சின்ன வீடியோ கிளிப் உங்களுக்கு அனுப்புகிறோம். ஆகவே நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தார் யாவரும் வந்து கலந்து கொள்ளும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே உங்களுடைய கட்டுகளை அறுப்பாராக. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். வாருங்கள், ஆசீர்வாதங்களை பெற்று செல்லுங்கள். God bless you. God bless you.